மயிலாடுதுறை மாவட்டத்தில் தருமபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான குருஞான சம்பந்தர் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்கள் நூறு சதவீதம் தேர்ச்சி. மாவட்ட அளவில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகள் குருமகா சன்னிதானத்தை நேரில் சந்தித்து ஆசி பெற்றனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் இன்று வெளியிடப்பட்ட பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகளில் தருமபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான ஸ்ரீ குருஞான சம்பந்தர் மிஷன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் தேர்வு எழுதிய இருநூற்றி முப்பத்தி ஒரு மாணவர்களும் தேர்ச்சி பெற்று நூறு சதவீதம் தேர்ச்சி அடைந்துள்ளனர். விஜயலட்சுமி என்ற மாணவி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மதிப்பெண்கள் பெற்று முதலிடம் பிடித்தார். இதேபோல் வைத்தீஸ்வரன் கோவில் குருஞான சம்பந்தர் ஸ்ரீ முத்தையா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் எழுதிய அனைத்து மாணவர்களும் நூறு சதவீதம் தேர்ச்சி அடைந்துள்ளனர். மாநில அளவில் மூன்றாம் இடம் பெற்றார். அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகள் இன்று தர்மபுரம் ஆதீனத்தில் குருமகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பிரம்மச்சாரியரை நேரில் சந்தித்து ஆசி பெற்றனர். நிகழ்ச்சியில் பள்ளி நிர்வாக குழு தலைவர் ஆடிட்டர் ராஜேஷ், பள்ளி செயலாளர் பாஸ்கரன், பொருளாளர் பாஸ்கரன், முதல்வர் ஜெகதீஷ்குமார், ஆசிரியர்கள், அலுவலர்கள் உடனிருந்தனர். இத்தகவலை நமது செய்தியாளர் தாரிக் கனி மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.